నమస్కారం. కె గోపీనాథ్ అనే నేను భారత పార్లమెంట్ లోక్సభ సభ్యునిగా ఎన్నికైనందున శాసన ద్వారా నిర్మితమైన భారత రాజ్యాంగం పట్ల నిజమైన విశ్వాసము, విధేయత చూపుతానని, భారతదేశ సార్వభౌమాధికారాన్ని, సమగ్రతను కాపాడుతానని, నేను స్వీకరించబో కర్తవ్యాన్ని శ్రద్ధాశక్తులతో నిర్వహిస్తానని దైవ సాక్షిగా ప్రమాణం చేస్తున్నాను. நன்றி, வணக்கம், జై Tamil Nadu.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல தமிழ்நாட்டு மக்கள் என்ன மன்னிச்சு கொள்ளணும். இந்த கர்மத்தை எல்லாம் நீங்கள் கேட்டுக்கொண்டு தமிழ்நாட்டெலாம் வாழ்கிறீங்களான்னு எனக்கு தெரியல. நானும் ஒரு தமிழன் தான், ஈழத்தமிழன். ஆனால் எனக்கு இந்த மொழி விளங்கல. அதாவது என்ன கதைக்கிறாருன்னு எனக்கு விளங்கல. எனக்கு தமிழ்நாட்டு மொழி எனக்கு நன்றாக தெரியும், தமிழ் எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் இந்த கர்மம் எனக்கு என்னென்று ஒன்று சொல்லக்கூட விளங்கலை. கடைசியாக சொன்னது அதாவது Tamil Nadu நமஸ்கேயோ ஏதோ ஒன்று சொன்னேன். அந்த கர்மம் மட்டும்தான் விளங்கிச்சு தமிழில், மற்றொன்றும் சொல்ல. தமிழ் தெரியாத இந்த இவர் எப்படி அந்த நாட்டை ஆளப்போகிறார்? தமிழற்ற உணர்ச்சி புரியாமல் எப்படி? அதாவது என்ன நடக்குது தமிழ்நாட்டில்? ஈழத்தில் பிரச்சனை வந்து பிரச்சனையால் அடக்கி வச்சு எங்களை இப்போ சிங்களவர் ஆள்றாங்க, அது வேறு கதை. ஆனால் உங்களுக்குன்ற ஒரு மாநிலம் தந்தும் ஆனால் உங்களால் அந்த மாநிலத்தை காப்பாற்ற இல்லாமல் கைப்பற்ற இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன? முட்டாள் முட்டாள் வேலைகள் செய்து கொண்டிருக்கும் தமிழ்நாட்டு பல அரசியல்வாதிகளுக்கு பின்னால் இருக்கும் தமிழ்நாட்டு மக்கள். சாராயம் குடிக்கிறதுக்கு மட்டும் நீங்கள் உங்கள் வளர்க்கப்படுறீர்கள். உங்களை வச்சு பிஸ்னஸ் செய்கிறதுக்கு மட்டும் உங்களை வச்சு வளர்க்கப்படுது, வேறு ஒன்றுமே இல்லை. இந்த அதாவது ஒரு சின்ன ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்கிறேன். நாங்கள் ஜெர்மன், லண்டன், பிரான்ஸ் எல்லா இடம் பரவி வாழ்கிறோம், இல்லைன்னு இல்லை. இப்போ ஈழத்தமிழர்கள் பல கோடீஸ்வரரும் இருக்கிறார்கள். ஆனால் என்னதான் கோடீஸ்வரர் இங்கே இருந்தாலும் இங்கே நேஷனாலிட்டி எடுக்கிறதுக்கு நாங்கள் இங்கே மொழி தெரியாமல் எடுக்க முடியாது. அதுக்கு என்ன ஏபி என்று டெஸ்ட் எல்லாம் பண்ணி அதுக்கு பிறகுதான் எங்களுக்கு இங்கே நேஷனாலிட்டியே தாராங்க. ஒரு நேஷனாலிட்டி தாரத்துக்கு அடே கரமங்களை நீங்கள் உங்களோட நாட்டையே கொடுத்துட்டீங்கடா. ஒரு ஆரோ ஒரு தெரியாத மொழிக்காரனுக்கு எப்படி ஓட்டு போட்டீங்க? அல்லாட்டி என்ன நடக்குது உங்க? ஒரு நேஷனாலிட்டி எடுக்கிறதுக்கு கூட இந்த ஜெர்மனோ இல்லை இந்த லண்டனோ இல்லை ஹொலண்டோ இல்லை ஃப்ரான்ஸோ எங்களுக்கு தராது மொழி தெரியாமல் நேஷனாலிட்டி, வெறும் நேஷனாலிட்டி. ஆனால் அந்த நாட்டை ஆள்றதுக்கண்டா எப்படி மொழி தெரிஞ்சிருக்கணும்? ஸோ எனக்கண்டா புரியலை. புரிஞ்சவர்கள் முடிஞ்சால் கொமாண்ட் எழுதுங்க. ஏன் இந்த கர்மம் தமிழ்நாட்டில் நடக்குன்னு யோசிச்சு பாருங்க. நன்றி.